கண்டிப்பா வந்து diet it plays a very important role. நீங்க சரியா சாப்பிடலைன்னா உங்களுக்கு Sugar Control இருக்காது. ஸோ நீங்க வந்து வெறும் டயட் வச்சு மேனேஜ் பண்ணலாம், but you have to follow exercise as well as உங்களுக்கு டாக்டர் கொடுத்த மெடிசன்ஸ் நீங்க கண்டிப்பா எடுத்தாதான் உங்களுக்கு டயட்டே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒர்க் ஆகும். ஸோ நீங்க எப்படி சாப்பிடணும்னா, நீங்க ஃபர்ஸ்ட் போர்ஷன் கண்ட்ரோல்ல இருக்கணும். என்ன ஃபுட்டு சாப்பிடணும்னா ஃபர்ஸ்ட் ஃபைபர் எடுத்துக்கணும், அப்புறமா கொஞ்சமா protein. It can be your plant based protein or your non vegetarian sources of protein like fish, chicken. Mutton மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் தேர்ட் வந்து ஹெல்த்தி ஃபேட்ஸா இருக்கணும். இன்கேஸ் நீங்க சாலட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஸ்பூன் கீ நீங்க சேர்த்துக்கலாம் அந்த சாலட்ல. அப்படி இல்லைன்னா நீங்க ஆலிவ் ஆயிலோ இல்ல extra virgin coconut oil just 1 teaspoon நீங்க அந்த சாலட் பவுல்ல சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு காம்பினேஷன் ஆஃப் ஃபைபரும் இருக்கும், ஃபேட்டும் இருக்கும். அண்ட் நீங்க இன்கேஸ் கொஞ்சம் பன்னீர் ஆர் டோஃபு ஆர் உங்களுக்கு பிடிச்ச egg whites or any non vegetarian sources நீங்க போட்டீங்கன்னா it becomes a combination of fiber, fat and protein. And then lastly நீங்க உங்களோட ரைஸ் எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சமா நீங்க எடுத்துக்கிட்டா it will be helpful for your sugar control. கண்டிப்பா இல்ல, because தோ இது வந்து நேச்சுரல் ஃபார்ம் ஆஃப் சுகர் இருந்தாலுமே சில பேருக்கு ஜாகரி அண்ட் ஹனி வந்து it can cause sugar spikes because it is naturally sweet. It is not better than, it is definitely better than white sugar, but you have to avoid this. First நான் முன்னாடி கான்ஸ்டிபேஷனுக்கு சொன்ன மாதிரி மைதா ரிச் ஃபுட்ஸ் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். அண்ட் எல்லாமே டீப் ஃப்ரைட் ஸ்நாக்ஸோ இல்லை பேக்கெட் ஃபுட்ஸ், சிப்ஸ், இது பிக்கிள்ஸ், இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். அண்ட் எஸ்பெஷலி நீங்க ஜூஸா எடுத்துக்கிறீங்கன்னா நீங்க வந்து அதோட ஃபுல் கண்டென்ட் ஜூஸ் ஃபுல்லா ஸ்ட்ரெயின் பண்ணாம அதோட ரெசிடியூவும் நீங்க எடுத்துக்கிட்டா உங்களுக்கு benefit. Because when you juice the fruit உங்களுக்கு வெறும் வாட்டர் கண்டென்ட்டா தான் இருக்கும், அதோட நார்ச்சத்து போயிடும். ஸோ இதனால since fiber is very important for diabetic people, if you're taking juice, take it with the residue itself. And ரொம்ப கேக்ஸோ ஸ்வீட்ஸ் இல்லைன்னா வந்து பீனட் பர்ஃபீஸ் இதெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஆஃப்டர் சம் டைம் உங்களுக்கு சுகர் ஸ்பைக்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். The diet is different from for type 1 and type 2. எதுக்குன்னா டைப் 1ல வந்து இன்சுலின் டிபெண்டன்சி இருக்கும். ஸோ நம்ம பாடியில இன்சுலின் சரியா செக்ரீட் ஆகாதனால எக்ஸ்டர்னலா வந்து உங்களுக்கு இன்சுலின் கொடுக்குற மாதிரி இருக்கிறச்சு சம்டைம்ஸ் உங்களுக்கு ஹைப்போகிளைசிமியாக்கு கொண்டு போயிடும். ஹைப்போகிளைசிமியானா low sugar symptoms. So in case நீங்க அந்த சிம்டம்ஸ்லாம் நீங்க கோ த்ரூ பண்றீங்க, like hand shakes or drowsiness, giddiness, இந்த மாதிரி பால்பிட்டேஷன், ஆங்ஸைட்டி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா it can be low sugar symptoms. ஆனா first we have to first check your sugars. If it is less than 70, mg per dL, then it means it is low sugars. So இதெல்லாம் வந்து you have to avoid. So we have to give a diet that is equal to the insulin dosages. இப்போ நீங்க இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுக்கிறீங்கன்னா அந்த டோசேஜ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கார்ப் கவுண்டிங் பண்ணுவோம். ஸோ that உங்களுக்கு இந்த லோ சுகர் சிம்டம்ஸும் வராது அண்ட் இன்சுலின் ப்ரொடக்ஷனும் இருக்கும் அண்ட் உங்களுக்கு ஹை சுகர்ஸ் ஆஃப் ஸ்பைக்ஸும் இருக்காது. இதுவே டைப் 2 டயபெட்டிஸ்க்கு வந்து it can be linked to weight loss or weight gain diet based on the body, and it is also based on lifestyle. So and உங்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸ்ல insulin resistance is more. So insulin resistance இருக்கும்போது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இருக்கிற ஃபுட்ஸ்லாம் நம்ம வந்து கொடுத்து we will be balancing the sugar levels also. நீங்க ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பிள்ஸ் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுத்தா போதும், அதுக்கு மேல வேணாம். Because one fruit is around 100 gram. So ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கலாம். Either you can take half half, that is mid மார்னிங்ல ஒரு வாட்டி, ஈவினிங்ல ஒரு வாட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஃபுல் ஒரு டைம் எடுத்துக்கலாம். ஸோ என்னெல்லாம் எடுத்துக்கலாம்னா ஆப்பிள்ஸ் எடுத்துக்கலாம், பேரிக்காய் எடுத்துக்கலாம், அப்புறம் பப்பாளி எடுத்துக்கலாம், மாதுளம் பழம் எடுத்துக்கலாம், ஆரஞ்சு எடுத்துக்கலாம், அண்ட் ஸ்வீட் லைம் ஹாஃப் எடுத்துக்கலாம். அண்ட் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா these fruits are actually high in glycemic index. Okay, so mangoes, அப்புறம் சிக்கு, பனானா, கஸ்டர்ட் ஆப்பிள், இதெல்லாம் வந்து it can raise your sugar levels. So இதெல்லாம் வந்து you have to avoid. என்ன செய்யலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து you have to eat proper balanced meal. இப்போ நீங்க ஒரு பிளேட் எடுத்துக்கிறீங்கன்னா அதோட ஹாஃப் போர்ஷன் நீங்க டிவைட் பண்ணிக்கோங்க. அந்த பிளேட்ல ஹாஃப் வந்து ஃபுல்லா வந்து உங்களோட கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இருக்கணும், அண்ட் இன்னொன்னு ஹாஃப் இருக்கும், அந்த ஹாஃபே வந்து இன்னும் ஹாஃபா டிவைட் பண்ணணும். ஸோ அந்த small first 3/4 portion you need to have your rice. It can be white rice, it can be brown rice, it can be red rice or black rice, or in case உங்களுக்கு மில்லட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா கூட நீங்க மில்லட்ஸ் எடுத்துக்கலாம். அண்ட் செகண்ட் ஹாஃப் வந்து you should include your protein. It can be vegetarian sources of protein or non-vegetarian sources of protein. This is the first thing. This is called the plate method. So in the plate method, நீங்க follow பண்ணாலே it is equal to having a balanced diet. And கண்டிப்பா மீல்ஸை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. It's okay even if you are not able to have anything in between. நீங்க நடுவுல உங்களுக்கு எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை, எடுத்துக்கலன்னா கூட பரவாயில்ல. ஆனா நீங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர் இந்த மூணு வேளையும் சாப்பிட்டாலே போதும். ஆனா கரெக்ட் டைம்ல நீங்க சாப்பிடணும். எவ்ரிடே வந்து ஒரே டைமிங் நீங்க மெயின்டைன் பண்ணணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டைமிங் மெயின்டைன் நீங்க இன்கன்சிஸ்டன்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது சுகர்ல அப்புறம் it can affect. And then ஆஃப்டர் எவ்ரி மீல், நீங்க சாப்பிட்ட பிறகு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இல்லைன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமா நீங்க கண்டிப்பா ஒரு 20 to 25 minutes walk பண்ணணும். Exercise is very important. Either நீங்க வாக்கிங் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஸ்டேர் கிளைம்பிங் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்க வந்து டோ டேப்பிங் கூட பண்ணலாம். It's also called as leg fidgeting.